பேராமெட்ரிக் மாடலிங்னு இப்போ ரொம்ப பெரிய சப்ஜெக்ட், 3D modelling. அந்த சப்ஜெக்டில் அது டெக்னிக்கலாக போவோம், பரவாயில்ல கேட்டுங்க. 3D modelling இது என்ன? பேராமீட்டர்னா என்ன? பேராமீட்டர்னா ஒரு குறிப்பிட்ட எண்ணை கொடுத்து அது ஏற்படக்கூடிய வேரியேஷன்ஸை வச்சு பேராமெட்ரிக் பேராமீட்டர்ஸ், கிவ் your பேராமீட்டர்ஸ்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பேராமீட்டர், நீள, அகலம், உயரம், இதில் இது இது. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து ஒரு ரேஷியோவில் லிங்க் பண்ணணும். இதுதான் பேராமெட்ரிக். கடற்கரை கோயில் எடுத்துக்குவோம் உதாரணத்துக்கு. அதுக்கு வந்து 60 அடி உயரம்னு வச்சுங்க. அந்த 60 அடி உயரத்தை பேராமெட்ரிக்காக வந்து ஒரு தூணில் இருக்கிற ஒரே ஒரு பட்டியனுடைய அளவு எடுத்தால் போதும், ஒட்டுமொத்த பில்டிங்கையும் கணக்கு எடுத்துடலாம். அடி தளத்தில் பேஸ்மெண்ட் அதிஷ்டானம்னு சொல்லுவாங்க. அந்த பேஸ்மெண்ட் எடுத்துட்டு அதில் உள்ள ஒரே ஒரு பத்மம்னு ஒரு இடம் வரும். அந்த பத்மத்தை எடுத்துட்டா போதும், மொத்த பில்டிங்கோட ஹைட்டையும் சொல்லிடலாம்.
அது எப்படி முடியும்?
அதுதான் பேராமெட்ரிக்காக 1400 வருஷத்துக்கு முன்னாடியே எழுதி வச்சுட்டாங்க புக்கு. பேராமெட்ரிக்காக இருக்குது.
நீ கடற்கரை கோயில் மகாபலிபுரம்
கடற்கரை கோயில் மொத்தம், கடற்கரை கோயில் மட்டும் இல்லை, நீங்கள் தஞ்சாவூர் பெரிய கோயிலையும் வந்து நீங்கள் ஒரு அங்கே போனீங்கன்னா எல்லாத்துலேயுமே போனீங்கன்னா ஒரு ஸ்கேல் வச்சுருப்பாங்க. அந்த ஸ்கேலை கல்லில் அடித்து வச்சுருப்பாங்க. இதுதான் அளவுன்னு. இந்த அளவுலேருந்து தான் இந்த பில்டிங்கை கட்டியிருக்காங்க. எல்லாமே ரேஷியோ. இப்போ நீங்கள் உங்கள் எப்படி கணக்கு வைக்கணும், உங்கள் கைக்கு ஒரு ஜான் தான் உங்கள் முகம், 8 ஜான் தான் உங்கள் ஹைட்டு. சிற்பத்தில் இருக்குது. இங்கே உள்ளே இருக்கிற மூக்கில் உள்ளே இருக்கிற முடி இருக்குல்ல, அது எத்தனை முடி அடிக்கணும் கல்லுலன்றதுக்கெல்லாம் கணக்கு இருக்குது. புருவம் எத்தனை அடிக்கணும்னு கண்ணு இருக்குது. இந்த இடத்துலேருந்து இந்த இடம் எப்படி தூரத்துக்கு இருக்குது, இந்த கண்ணு எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு கணக்கு இருக்குது. ஒவ்வொன்றுத்துக்கும் கலர் இருக்குது, கணக்கு இருக்குது. ஒரு கர்ப்ப கிரகம் கோயில் கட்டுறாங்க இல்லையா, அந்த கர்ப்ப கிரகத்துலேருந்து கோயில் எவ்வளோ இருக்கணும், கோயிலேருந்து அந்த விமானம் எவ்வளோ தூரத்துக்கு இருக்கணும், அது பக்கத்தில் இருக்கிறதுனாக்கா எப்படி எப்படி போவோம், அப்படியே போய் சுற்றி வட்டாரத்தில் இருக்கிற ரோடு அகலம் என்ன இருக்கணுன்றது வரலையும் சித்திரை வீதி, மாச்சி வீதி அப்படிலாம் இருக்குது. நீங்கள் மதுரையில் படிச்சு பார்த்துருப்பீங்கல்ல. இந்த நகர அமைப்பையே வந்து ஒரே ஒரு இடத்துலேருந்து உட்காந்து பண்ணுறதுக்கு உண்டான இது பேராமெட்ரிக்காக இருக்குது. அவ்வளோமே டாக்குமெண்டேஷனில் நம்மளால் மிஞ்சறதுக்கு ஆளே கிடையாது. அவ்வளோ டாக்குமெண்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். இன்னொரு செய்தியை உங்களுக்கு நான் சொல்லணும். தமிழர்கள் வந்து ஏதோ கடல் மட்டும்தான் போயிட்டுருக்காங்க அப்படின்னுலாம் ஒன்றும் கிடையாது. அந்த கடல்லையும் போய் வியாபாரம் பார்த்துருக்காங்க, இந்தியா முழுக்க வியாபாரம் பார்த்துருக்காங்க, இந்தியா முழுக்க வியாபாரம் போய் பார்த்துருக்காங்க, வடக்கு நோக்கியும் போயிருக்காங்க.
வடக்கு நோக்கி போயிருக்காங்க.
நடந்தே போயிட்டு கலிங்க போயிட்டு இங்கேருந்து வாங்க கங்கை ஜெயிச்சுட்டு வங்காளத்தை ஜெயிச்சுட்டு அப்படியே பர்மா போய் அந்த பக்கத்தையும் ஜெயிச்சுட்டு வந்தாங்க ராஜேந்திர சோழன் காலத்தில். நீங்கள் அந்த ராஜேந்திர சோழன் காலத்தினுடைய மேப்பை பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். உலகத்திலே மிகப்பெரிய நீண்ட கடல் பரப்பையும் நிலப்பரப்பையும் ஆண்டவன் ராஜேந்திர சோழன். மக்கள் தொகை அதிகம் உள்ள பகுதிகளை ஆண்டவன் ராஜேந்திர சோழன் உலகத்திலேயே. செங்கிஸ்கான் வந்து சொல்லுவாங்க, மிகப்பெரிய நிலப்பரப்பை ஆண்டவன் செங்கிஸ்கான் சொல்லுவாங்க. ஏன்னா அவன் ஆண்டதில் பெரும்பகுதி 95% வந்து டெசர்ட், கோபி டெசர்ட்.
மக்கள் இல்லை, மக்கள் இல்லாத பகுதிகளை அவங்க ஆண்டிருக்காங்க. ஆனால் மக்கள் உள்ள பகுதியை, மிகப்பெரிய பகுதியை, ஒரு வளமான பகுதியை ஆண்டவன் வந்து ராஜேந்திர சோழன். அப்போ வியாபாரத்துக்கு நம்ம எப்படி போயிருப்போம் அப்படின்னா, இந்தியா முழுக்க வியாபாரத்துக்கு போயிருக்கோம். இந்தியா முழுக்க இருந்து வியாபாரத்துக்கு வந்திருக்காங்க. இங்கே ஹைவேலெல்லாம் ஒட்டினீங்கன்னா அந்த காலகட்டத்தில் சமண பள்ளிகள் தான் வந்து முக்கியமான வியாபாரத்துக்கு வந்துடுறவங்க, வியாபாரிங்க வந்து தங்குறது. ஏன்னா சமணம் வந்து தொழில், இந்த வணிகத்தை வந்து ஊக்குவிச்ச ஒரு மதம். அந்த வகையில் சமண காலத்தில் நிறைய வணிக தொடர்புகள் ஏற்பட்டது. இப்படி வந்து போனாலும் ஒரு குறிப்பிட்ட பாதை ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு பாதை. அது பேர் திருவோட்டு பாதைன்னு சொல்லுவாங்க தமிழில். ரொம்ப பேருக்கு இந்த செய்தி தெரியுமான்னு தெரியல. திருவோடு பாதைன்னு ஒரு பாதை இருக்குது. திருவோடு பாதை. திருவோடு தெரியுமா உங்களுக்கு?
ஆ, திருவோட பிச்சை.
பட்டினத்தார் கையில் வச்சுருப்பாங்க, சிவனடியார்லாம் கையில் வச்சுருப்பாங்க, பார்த்துருப்பீங்க அந்த காலத்து பழைய படம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பிச்சை பாத்திரம் தானே? பிச்சை பாத்திரம்.
பிச்சை பாத்திரம் அது திருவோடு. அது ஓடு ஆக்சுவலாக. அது கோகோ டி மேர்னு அதனுடைய பேர். அது வந்து செஷல் தீவுக்கே உண்டான ஒரு மரம். ரொம்ப அதில் அதை பற்றி நிறைய நேரம் பேசலாம். அது வேணால் ஆமாம், அது நிறைய இருக்குது.
சொல்லுங்க, அப்படியே கேட்குறதுக்கு
அது வந்து ஓடை வந்து ரெண்டு பார்ட் இருக்கும். இவ்வளோ பெருசு அந்த ஓடு இல்லையா, நல்ல பெருசாக இருக்கும், இவ்வளோ உயரத்தில் இருக்கும், நல்ல பெரிய அது பனைமரம். அது ஒரு வகையான பனைமரம். பனங்கொட்டை பார்த்துருக்கீங்க இல்லையா, அந்த பனங்கொட்டை தான் அது. அந்த கொட்டை வந்து செஷல் தீவுக்கு, சீஷல் தீவு இருக்கு இல்லையா, அங்கே விழுந்துடும். அங்கே விழுந்துச்சுன்னா அது வந்து தண்ணிக்குள்ளே போயிடும். தண்ணியில் இருக்க நீரோட்டத்தில் அது போயிட்டே இருக்கும். அப்புறம் அந்த மீன் அல்லது சின்ன சின்ன இதெல்லாம் போய் அது உள்ளே இருக்கிறது எல்லாத்தையும் நோண்டி எடுத்துரும். அப்போ இது லைட் ஆகிடும். லைட் ஆன உடனே பயன்சியில் கீழே இருக்கிறது புலம் அப்படி வரும் மேலே. அது எங்கே வரும்னா மால்தீவ்ஸ் கிட்டத்தட்ட வரும் வெளியில் தண்ணிக்கு மேலே. அதை அப்படியே எடுத்து அப்போ ரொம்ப காலம் நம்ம நினச்சிட்டு இருந்தாங்க. ரொம்ப காலம் என்ன நினச்சிட்டு இருந்தாங்கன்னா கடல்லேருந்து தான் இந்த திருவோடு கிடைக்குதுன்னு. ஆனால் உண்மையிலே அது திருவோடு செஷல்ஸ்லேருந்து கிடைக்குது.
ஒரு பனை மரத்துலேருந்து.
பனை மரத்தினுடைய இதுன்றது ரொம்ப காலம் கழித்து தான் அதை உணர்ந்தாங்க. படகு கடலோடிகள் எத்தனை பேருமே அது வந்து கடல்லேருந்து கிடைச்ச ஒரு பொருள் அப்படின்னு தான் எல்லாரும் நம்பிட்டு இருந்தாங்க.
அது எப்படி திருவோடா? இது எது, இது எப்படி திருவோடா பயன்படுத்தணும்னு அவங்க
அதை தான் எடுத்துக்கிட்டு வந்தால் ஒரு ஓடு நமக்கு பிச்சை எடுக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் ஆயிடுச்சு. சிவனுக்கு விபூதி பிச்சை எடுக்க மட்டும் இல்லை, அது ரொம்ப முக்கியமான விஷயம். சிவனுக்கு முன்னாடி விபூதி அதில் தான் வச்சுருப்பாங்க. எங்கள் வீட்டிலலாம் நாங்கள் விபூதி அதை வச்சுருப்பாங்க. எங்கள் பெரியப்பாலாம் அந்த திருவோட்டில் தான் விபூதியே வைப்பாங்க. அது ஒரு வகையில் அது சைவத்து கூட ஆமாம் கலந்த விஷயம். அது மாதிரி அந்த திருவோட்டு பாதையிலையும் போய் இங்கேருந்து வெஸ்ட் ஆஃப்ரிக்கா வரலையும் போய் வியாபாரம் பார்த்துருக்காங்க. இப்போ சகல் ரீஜன்னு சொல்லுவாங்க, SAHAL Sahel region. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேராக அந்த சகல் ரீஜனோட கோடை எடுத்து போட்டிங்கன்னா வெஸ்ட் ஆஃப்ரிக்கா போகும், காபான் வரல, காம்பியா, காபான், செனகல், என்ன இப்போ அந்த மாதிரி நாடுகள் எல்லாம் அந்த பகுதிக்கு போய் சேரும். இப்போது அந்த ரோடு, அந்த பாதை, அது என்ன பாதைன்னா அந்த செகல் பாதையில் அப்படியே நடந்தீங்கன்னா ஒரு 4500 கிலோமீட்டர்.
இந்த 4500 உகாண்டாலாம் டச் பண்ணும். இப்போ இருக்கிற உகாண்டா, ருவாண்டானோட ஒரு பகுதியில் உகாண்டா இதெல்லாம் டச் பண்ணி போகும். இது ஒரு பக்கம் வந்து சகாரா பாலைவனம், இன்னொரு பக்கம் காங்கோ காடு. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற பகுதிக்கு பேர் சகல் ரீஜன். அந்த பகுதி முழுக்க அப்படியே தமிழ்நாட்டினுடைய தட்பவெப்பம் தான் இருப்பாங்க. அதில் அப்படியே போய் அங்கே டிம்பட்குன்னு ஒரு இடம் இருக்குது, அங்கெல்லாம் போய் வியாபாரம் பார்த்துருக்கேன். மெக்சிகோ கிட்டத்தட்டெல்லாம் போயிருக்கேன். ஓ, ஒன்றும் சாதாரண ஆளுங்க இல்லை. இங்கே ஒரு தேடலில் உள்ள இயல்பாகவே தமிழர்களுக்கு ஒரு பெரிய தேடல் உண்டு. அந்த தேடலில் இதெல்லாம் வியாபாரத்துக்காக அவங்க எங்கெங்கெல்லாம் உலகத்தில் அத்தனை இடத்துக்கும் போயிருக்காங்க. ஒரு முக்கியமான விஷயம், அத்தனை இடத்துக்கும் போகணுன்னா எவ்வளோ தைரியம் வேணுன்றது ஒன்று. எங்கேருந்து போகும்போது 4 வருஷத்தில் ஆட்சி மாற்றம் வரலாம், வேறொரு நாடு மாறலாம், வேறொரு மனிதர்கள் வரலாம், என்ன வேணாலும் நடக்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம் அந்த பகுதியில். அந்த பகுதியில் போய் வியாபாரம் பார்க்குறதுனா எவ்வளோ துணிச்சல் மட்டும் இல்லை, கடலில் போகணும், என்ன வேணாலும் நடக்கலாம். கடலில் துணிச்சல் போகணும். எவ்வளோ பெரிய துணிச்சலுக்கு சொந்தக்காரங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய துணிச்சலுக்கு சொந்தக்காரங்க அவங்க. ஏன் வந்து 17, 18, 19 நூற்றாண்டுகளில் தமிழர்கள் வந்து உலகம் முழுக்க கூலிகளாக போக வேண்டிய ஒரு சூழல் வந்தது அப்படின்றத பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமும் இருக்குது. 14வது நூற்றாண்டு கடைசியோட தமிழர்கள் ஆண்டு நின்று போச்சு. தமிழர்களுடைய ஆட்சின்றது கடைசியாக ஆண்டது பிற்கால பாண்டியர்கள். சோழர்கள் முடிஞ்சது, மூன்றாம் ராஜராஜனோட சோழர்கள் வம்சம் முடிஞ்சது. அதுக்கப்புறம் மாறவர்ம சுந்தரபாண்டியன், இது மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் வராப்புல. அதுக்கப்புறம் அப்படியே பாண்டியர் ஆட்சி முடிஞ்சு, அது பெரிய ஹிஸ்ட்ரி சொல்லிட்டு இருக்கணும். பாண்டியர் ஆட்சி முடிஞ்சு நாயக்கர் ஆட்சி வந்து மதுரையை கடைசியாக 3 பாண்டியர்கள் ஆள்றாங்க. அப்புறம் அவங்களுக்குள்ள சண்டை, 3 அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டை வருது. அங்கேருந்து நாயக்கரை கூப்பிட்றாங்க. நாயக்கரை கூப்பிட்டதுக்கப்புறம் அவங்க போயிடுறாங்க, அவ்வளோதோட ஓடிடுறாங்க மதுரை விட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாயக்கர் ஆட்சி தான் தமிழகத்தில். அவங்க அந்த 1500 சுச்சத்துலேருந்து ஆரம்பிச்சு, ஆனால் அதை இப்போ 1500 சுச்சம் தான் நினைக்கிறேன், என்ன அந்த காலகட்டத்திலேருந்து ஆரம்பித்து நாயக்கர் காலம். அதுக்கப்புறம் கொஞ்ச காலம் கங்கர்கள் ஆண்டாங்க, கொஞ்ச காலம் மராட்டியர்கள் ஆண்டாங்க. இவங்க பிரிட்டிஷர்ஸ் வந்தாங்க. பிரிட்டிஷர்ஸ் வரும்போது ஒன்றுமே இல்லை, பாளையக்காரர்களில் தெலுங்கு பாளையங்கள் அதிகம். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டு தமிழர் பாளையங்கள் வந்தது ரொம்ப குறைவு. அதனால் ஒரு விளைவு, சொந்த மன்னன் இல்லை, மக்களை பாதுகாக்கிறதுக்கு யாரும் இல்லை. ஒரு பக்கம் முஸ்லீம், அதாவது சுல்தான்ஸ் இது இங்கே இருக்கிற இவங்க வந்தாங்க.
முகலாயர்கள், சுல்தான்.
செஞ்சி ஆற்காடு நவாபுங்க, செஞ்சி கோட்டை, பிரிட்டிஷர்ஸு, நாயக்கர், இதெல்லாம் காலகட்டத்தில் ஒன்றுமே இல்லை. மக்களை பற்றி கவலைப்படுறதுக்கு எந்த அரசும் இல்லை. அதனால் மக்கள் வந்து ஏழ்மையினுடைய உச்சத்தில் போனாங்க. பல பஞ்சங்களை அனுபவித்தாங்க, பல கஷ்டங்கள். இதிலிருந்து எப்படியாவது, அதான் சொல்லுவாங்க, எரியிற கோயில வானிலையிலேருந்து இன்னொன்றுத்துல போய் விழுந்தாங்க. அந்த கதை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல போய் விழுந்தாங்க. அது இன்னும் அதை விட கொடுமையாக இருந்தது, அதை விட தொடர்பும். அன்னை எங்கேயாவது மக்கள் தாய பிள்ளையாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அங்கே தாய பிள்ளையே இல்லை. ஒரு காலத்தில் நம்ம வந்து வணிகத்துக்காகவும் பெரிய செல்வாக்காகவும் ஆள்றதுக்காகவும் உலகம் முழுக்க போனது ஒன்று. அடுத்தது வந்து கூலிகளாகவும் உழைப்பு தேடியும் கிட்டத்தட்ட அடிமைகளாகவும், கொத்தடிமைகளாகவும், கிட்டத்தட்ட ஸ்லேவரி அடிமைகளுடைய இதாகவும் கிட்டத்தட்ட போனது ஒன்று உண்டு. இந்த ரெண்டு காலகட்டம்.
இங்கே ஆப்பிரிக்காவிலேருந்து அடிமைகளை கொண்டு போய் உலகம் முழுக்க வேலைக்கு அமர்த்தினாங்க. நம்மளை வந்து ஆப்பிரிக்கா அழைச்சிட்டு போயிருக்காங்க.
விவசாயம் தெரியும், கரும்பு விவசாயம் தெரியும் நமக்கு.
தமிழ் சிட்டின்னே சொல்கிறாங்க, அது உண்மை.
இதுங்க
அது டீனாலே தமிழ் சிட்டின்னே ஒரு
தமிழ் சீனுக்கு இப்போ நீங்கள் சிலோன் டீ தான் ரொம்ப ஃபேமஸான டீ. இன்றைக்கி சிலோன்லேருந்து இதை சிலோன் அந்த காலத்து, இப்போ ஸ்ரீலங்கா, இலங்கை, அந்த அங்கேருந்து அசாமில் இப்போ தமிழர்கள் இருக்காங்க, தமிழ்நாட்டிலேருந்து அங்கேருந்து.
அது பர்மாவிலேருந்து வந்தவங்க அங்கே தங்கினாங்க.
இங்கேருந்து சாஸ்திரி சினிமா ஒப்பந்தத்தின் கீழே கொண்டு போவோம் தேயிலை தோட்டத்தில் அசாமில் எடுத்துகிட்டு போய் கொஞ்சம் பேர் வச்சாங்க. அசாம்லேயும் தமிழ் தேயிலை தோட்டத்தில் இருக்காங்க. இந்த பக்கம் கூடலூரில் நிறைய பேர் இருக்காங்க, இங்கே ஊட்டி கூடலூர் பகுதிகளில். அது மாதிரி தேயிலை தொழிலை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க போனாங்க. தேயிலை தொழில் முக்கியமாக இலங்கை இந்த பகுதி தான். தேயிலை இல்லை, தேயிலைன்னா நமக்கு ஒன்றும் பாரம்பரியமான தொழிலாம் இல்லை, கிடையாது.
இல்லை கிடையாது.
நமக்கு தேயிலை பாரம்பரியமான தொழில் இல்லை, நமக்கு டீயே பாரம்பரியமான உணவு இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதை எடுத்துகிட்டு வந்து பிரிட்டிஷ்காரன் விவசாயம் பண்ணும்போது இருக்கிறதுலே குறைச்ச காசுக்கு நிறைய வேலை செய்கிறவன் யாரான்னா தமிழன் அப்படின்னு எடுத்துகிட்டு போய் அங்கே சேர்த்தானுங்க. அப்படி தான் தமிழர்கள் போய் சேர்ந்தாங்க.
ஆனால் இந்த பிள்ளைகளுக்கு வந்த பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அங்கே பிறந்து வளர்ந்தவங்க, அவங்களோட அப்பா அம்மா இறந்து கூட போயிருக்கலாம், இல்லை அவங்க தாத்தா பாட்டி இறந்துருக்காங்க, இங்கேருந்து போனவங்க இல்லை.
ஒவ்வொருத்தருடைய
ஆனால் இவங்களுக்கும் அந்த பற்று இன்னும் இருக்குது. இந்த அதே பிள்ளைகள் அங்கே வளர்ந்த பிள்ளைகளுக்கு இங்கே வரும்போது அது
கடத்தப்படுது இல்லை, கடத்தப்படுது இல்லை. அப்பா அம்மா சொல்லி, தாத்தா பாட்டி சொல்லி, முப்பாட்டம் முப்பாட்டம்லாம் சொல்லி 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 கடத்தப்படுது. அந்த உணர்வு கடத்தப்பட்டுக்கிட்டே இருக்குது. நமக்குன்னு ஒரு இடம் இருக்குது, நமக்குன்னு ஒரு நாடு இருக்குது. இந்த நாடு நமக்கு வாழ வச்ச நாடு, இந்த நாட்டுக்கு நம்ம உழைப்போம், கஷ்டப்படுவோம், எல்லாம் இருக்குது. ஆனால் நமக்குன்னு ஒரு சொந்த நாடு இருக்குது. அது வந்து ஒன்று ஈழமாக இருக்குது, இன்னொன்று வந்து தமிழ்நாடாக இருக்குது. அப்படின்னும் போது அந்த மக்களுக்கு அது அந்த உணர்வை நீங்கள் சொல்லவே முடியாது. அது வெளியில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டில் போய் இருக்கணும். நீங்கள் வெளிநாட்டில் போயிட்டு திரும்பி வாங்க, நீங்கள் ரசம் சாப்பிட்றது எவ்வளோ முக்கியமான விஷயம்னு உங்களுக்கு புரியும்.
ரச சோறு
வெளிநாட்டில் ரசம் கிடைக்காது. அந்த மாதிரி நம்மளுடைய ஒரு சின்ன சின்ன விஷயம் நம்ம நினைக்கக்கூடியது வந்து, நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ரொம்ப சின்ன விஷயம் நம்ம நினைக்கிறோம்ல, அது சின்ன விஷயம் இல்லை. ரொம்ப சின்ன விஷயம் நம்ம நினைப்போம், என்னடா ஒரு ரசம், வெளியில் போயிட்டு வாங்க, ஒரு மாதம் இருந்துட்டு வாங்க, அது பெரிய ஏக்கம். ஆனால் இந்த ஏக்கத்தை எல்லாத்தையும் நம்ம போக்கிட்டு இருக்கோம். அதுக்கு இளையராஜா ஒரு காரணமாக இருக்கார். இன்றைக்கி தமிழ் சினிமா பாடல்கள் இருக்குது, சினிமா இருக்குது, இன்றைக்கி இன்டர்நெட் இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. அதனால் வந்து நம்ம அந்த
தூரத்தை குறைச்சிட்டே வர
தூரத்தை கொஞ்சம் குறைச்சிட்டு இருக்கோம். ஃபோனு இப்போ வாட்ஸ்அப் கால் எப்போ வேணாலும் பேசலாம், எந்த நிமிஷம் பேசலாம். அதனால் உலகம் முழுக்க இன்றைக்கி சுருங்கிட்டதுனால ஓரளவுக்கு நமக்கு வந்து அது பெருசாக தெரியல. இன்றைக்கி வந்து அயலக தமிழர் நலம் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம எடுத்துகிட்டு முன்னாடி போகிறதுன்றது பெரிய செய்தி.
என்ன மாதிரியான அது விளைவுகளை ஏற்படுத்த நம்புறீங்க நீங்கள்?
நீண்ட காலத்தில்?
இல்லை, நமக்கு அடிப்படையில் நம்ம மிகப்பெரிய அளவில் கல்வியிலையும் தொழில் அறிவிலையும் செயல்பாட்டிலையும் உற்பத்திலையும் நம்ம வந்து பெரிய ஆட்கள். ஸோ ஒரு இன்டலெக்சுவலான அறிவுசார் சமூகமாக தமிழ் சமுதாயம் உருவாகிட்டு வருது இப்போ. அது மாதிரி யூத சமுதாயத்தை சொல்லலாம், அது மாதிரி தமிழ் சமுதாயம் அறிவுசார். அப்போது உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் இணைக்கிறது மூலிமா ஒரு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு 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 நெட்வொர்க் அது வந்து தமிழ் சமூகத்துக்கு மிகப்பெரிய சொத்தாக அமையுன்றது என்னுடைய ஒரு கருத்து. இது ஒரு சாதாரண முயற்சி இல்லை, ஒரு பெரிய பொருளாதாரத்தினுடைய ஒரு பெரிய பொருளாதார திட்டமிடலினுடைய முயற்சியாகவே இதை பார்க்கலாம். ஒரு அறிவுசார் அறிவுசார் சமூகமாக நம்ம வளர்றதுக்கு உண்டான ஒரு விஷயமாகவும் இதை பார்க்கலாம். பொருளாதாரத்தையும் பார்க்கலாம், அறிவுசார் சமூகத்தையும் பார்க்கலாம். நம்மளுடைய எது வந்து அப்படியே நம்மளுடைய வேர்களை தேடி வந்தாங்கல்ல, ஆனால் அங்கே வேர்கள் அவங்கள்ட்ட இருக்குது. அந்த நாடுகள்லேயும் நம்மளுடைய வேர்கள் இருக்குது, நம்ம வேர் பதிச்சிருக்கோம் அங்கெல்லாம். அந்த நாடுகளுடைய உலகளாவிய சமுதாயம் அப்படின்றது வந்து பெரிய ஒரு பெரிய சொத்து, ஒரு அசட்டுன்னு அதை சொல்லுவாங்க இல்லையா ஆங்கிலத்தில். அது மாதிரி ஒரு பெரிய சொத்து. அந்த சொத்தை வந்து சரியாக நிர்வகிக்கணும், சரியாக கொண்டு போகணும். அப்படி கொண்டு போனால் வருங்காலம் தமிழர்களுடைய மிகப்பெரிய எழுச்சி காலமாக அமையுன்றது நம்பிக்கை. அதுக்குண்டான வாய்ப்பு, வசதிகள், சூழல்கள் எல்லாமே, தொழில்நுட்பங்கள் எல்லாமே இன்னைக்கு வந்துருக்கு, இன்னைக்கு வந்துட்டு இருக்கு, எல்லாமே இருக்கு இன்னைக்கு தொடர்புகள். அதனால தான் இதெல்லாமே சாத்தியப்படுது. நம்ம இழந்ததை மீட்க வேண்டிய காலம் அது. வருங்காலம் நம்ம இழந்ததை மீட்க வேண்டிய காலம். ஆக உலகத் தமிழர்கள் அப்படின்றது தமிழால் ஒன்றுபடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழால் நம்ம ஒன்றுபடணும். தமிழ் தான் நம்மளை ஒன்றுபடுத்தும். மதங்கள் நம்மளை பிரிக்கலாம், சாதி நம்மளை பிரிக்கலாம், நம்மளுடைய மொழி நம்ம தமிழை தாண்டி அதெல்லாம் பிரிக்கலாம். ஆனால் தமிழ் நம்மளை ஒற்றுமைப்படுத்தும். தமிழால் தான் ஒன்றுபட முடியும். அதனால தான் அது வந்து அதுக்கு நம்ம இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற தாய் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம வந்து ரொம்ப அது அக்கறையோடையும் பொறுப்போடையும் கையாளணும். சென்றிடுவீர் எட்டத்துக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொண்டாந்து இங்கே சேர்ப்பேன் அப்படின்னு பாரதியார் சொல்வார். சும்மா அந்த கவிஞன் வாயெல்லாம் போய் ஆகாது. என்ன இங்கே இந்த அத்தனை செல்வங்களும் இங்கே வந்து சேர வேண்டிய காலம். அறிவு செல்வம், பொருட்செல்வம், இங்கேருந்தும் அவங்கள வளர்க்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. நமக்கு அக்கறையோடு இருக்கணும். நம்ம அக்கறையோடு இருக்கணும். பர்மாவில் இன்றைக்கி படுற துன்பத்தை பார்த்து நம்ம அக்கறைப்படணும். இலங்கையில் படுற துன்பத்தை பார்த்து அக்கறைப்படணும். ஃபிஜியில் மக்கள் ஒன்றும் பெரிய வசதிகள் இல்லை. ஆனால் மற்ற நாடுகள்லாம் நல்ல வசதியாகலாம் இருக்காங்க. வசதியாக இருக்கிற நாடுகளில் இருக்கிறவங்க வசதி குறைவாக இருக்கிற நாடுகள் உள்ள இருக்கிற மாதிரி கல்விக்கு அவங்களுடைய தொழில் அறிவுக்கு உதவியாக இருக்கணும். அப்படிலாம் இருந்தாங்கன்னா நிச்சயமாக ஒரு ஒன்றுபட்ட சமூகம். அதை நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஒரு மிகப்பெரிய பொய் ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னு, தமிழர் ஒன்றுபட மாட்டாங்கன்னு. வாய்ப்பே இல்லை. தமிழர்கள் ஒன்றுபட்டுட்டு இருக்காங்க, ஒன்றுபட்டு தான் இருக்காங்க. இது என்னுடைய உறுதியான நம்பிக்கை. எல்லா வீட்டுக்கு வீடு வாசப்படி இருக்குங்க, எல்லா வீட்லேயும் சண்டை இருக்குங்க. ஆனால் எந்த வேலை பிரிஞ்சிட்டு போனால் கூட ஒற்றுமையாக தான் இருக்காங்க. கல்யாணம் காட்சினா ஒன்றா சேர்ந்துக்கிறாங்கல்ல, திருவிழான்னா வந்துடுறாங்கல்ல, அந்த மாதிரி தான் அது. அந்த மாதிரி என்ன பிரச்சனைகள் நமக்குள்ளே இருந்தாலும் அதெல்லாமே தாண்டி நாம் வந்து ஒற்றுமையாக தான் இருக்கிறோம், ஒற்றுமையாக தான் போயிட்டுருக்கோம். பெரிய அளவில் வாய்ப்புகள், வசதிகள், சூழல்கள் இருக்குது.